வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். வக்ஃபு ஆக்டில் 40க்கும் மேற்பட்ட திருத்தங்களை மேற்கொள்ளக்கூடிய பில்லை இன்னைக்கு பாராளுமன்றத்தில் நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்கள் இன்னைக்கு தாக்கல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். வக்ஃபு ஆக்டில் என்ன மாதிரியான சிஸ்டம் இருக்கு, என்ன மாதிரியான திருத்தங்கள் வந்து மேற்கொள்ளப்பட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடியே நம்ம தனியாக ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா 2024 பாராளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு பாஜக மத்தியில் வந்து ஆட்சி அமைச்சிச்சா, அப்போ இந்தி கூட்டணி என்ன சொன்னாங்க அப்படின்னா, மைனாரிட்டி கவர்மெண்ட் இது, அவங்களால எந்த ஒரு அதிரடியான ஆக்ஷனும் எடுக்க முடியாது. 2014 to 19, 19 to 24 அந்த மாதிரி இப்போலாம் எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அதிரடியான ஒரு மூவ் பாஜக எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். வக்ஃபு ஆக்டில் இவ்வளவு காலம் யாருமே தொடாமல் இருந்த ஒரு விஷயத்தை இன்னைக்கு பாஜக கவர்மெண்ட் தொட்டிருக்காங்க. வக்ஃபு ஆக்டில் 40க்கும் மேற்பட்ட திருத்தங்களை வந்து கொண்டு வராங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்தி கூட்டணி பார்த்தீங்க அப்படின்னா பாராளுமன்றத்தில் கூச்சல் போட்டதையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. இப்ப தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் இந்த வக்ஃபு ஆக்டில் என்ன மாதிரியான திருத்தங்கள் வர இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரஸ் மீட் வந்து கொடுத்திருக்காரு. அந்த பிரஸ் மீட்ல ஏகப்பட்ட டேட்டாஸை வந்து அவர் முன் வச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் என்ன, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்தியாவிலேயே அதிக லேண்ட் வச்சிருக்கக்கூடியவங்க யாரு? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் கிட்ட தான் அதிக லேண்ட் வந்து இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரயில்வே, இந்தியன் ரயில்வே கிட்ட அதிக லேண்ட் வந்து இருக்கு. மூணாவது இடத்துல வக்ஃபு வாரியம் இருக்கு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 9.4 லட்சம் ஏக்கர் பரப்பளவு பார்த்தீங்கன்னா வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமாக இருக்கு. 8.7 லட்சம் ப்ராப்பர்ட்டிஸை வந்து வக்ஃபு வாரியம் வச்சிருக்காங்க. இதனுடைய மதிப்பு எல்லாத்தையும் நீங்க வந்து கூட்டி கூட்டி பார்த்தீங்க அப்படின்னா 1,25,000 கோடி ரூபாய் அளவுக்கு வக்ஃபு வாரியத்துக்கு சொத்து இருக்கு அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திருச்சி பக்கத்துல திருச்செந்துறை அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமமே வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமானது அப்படின்னு வக்ஃபு வாரியம் சமீபத்தில் அறிவிச்சாங்க. எப்படி ஒரு கிராமமே வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமாக இருக்க முடியும் அப்படின்னு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா வக்ஃபு வாரியம் சொந்தம் கொண்டாடக்கூடிய அந்த திருச்செந்துறை கிராமத்துல சுந்தரேஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிவன் கோவில் இருக்கு. அந்த கோவில் எத்தனை ஆண்டு பழமையான கோவில் தெரியுமா? 1500 வருடங்களுக்கு மேல பழமையான கோவில் திருச்செந்துறை கிராமத்தில் இருக்கக்கூடிய சுந்தரேஸ்வரர் கோவில். அப்ப இந்த திருச்செந்துறை கிராமத்துல 1500 வருடங்களுக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு கோவில் வந்து இருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி திருச்செந்துறை கிராமமே வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமாக இருக்க முடியும் அப்படின்னு அண்ணாமலை கொஸ்டின் வந்து கேட்டிருக்காரு. இது மூணாவது பாயிண்ட். வக்ஃபு ஆக்டில் இவ்வளவு காலம் எது மாதிரியான ரூல்ஸ் தெரியுமா இருந்துச்சு? உதாரணத்துக்கு இப்போ நான் வந்து ஒரு லேண்ட் வச்சிருக்கேன். அந்த லேண்டை இன்னொருத்தருக்கு விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன். அதை விற்கிறதுக்கு முயற்சியும் எடுக்கிறேன். அந்த முயற்சி எடுக்கக்கூடிய நேரத்தில் திடீர்னு வக்ஃபு வாரியம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அது வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான இடம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க.
இப்போ இந்த நில உரிமையாளர் இப்போ நான் என்ன தெரியுமா பண்ணணும், அந்த நிலத்தை விற்கணும் அப்படின்னா வக்ஃபு வாரியத்துக்கிட்ட போய் அங்கே NOC certificate அவங்க கிட்ட இருந்து தடையில்லா சான்று வந்து வாங்கி அதை வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கொண்டு போய் கொடுத்தாதான் அந்த நிலத்தை என்னால் விற்க முடியும். இது பொதுமக்களுக்கு எவ்வளோ பாதிப்பை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. அப்போ இது மாதிரியான சிக்கல்கள்லாம் ஃபியூச்சரில் இருக்கக்கூடாது, பொதுமக்கள்கிட்ட இருந்து ஃபீட்பேக் வந்திருக்கு, இவ்வளவு ப்ராப்ளம் இருக்கு வக்ஃபு ஆக்டில், அதெல்லாம் களையணும் அப்படின்னு பொதுமக்கள் நிறைய டிமாண்டை முன் வச்சிருக்காங்க. அந்த டிமாண்ட் காரணமாக தான் வக்ஃபு ஆக்டில் நிறைய திருத்தங்களை வந்து கொண்டு வரோம் அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவில் சியா பிரிவு முஸ்லீம், சன்னி பிரிவு முஸ்லீம்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த வரிசையில் சூஃபி பிரிவு இஸ்லாமியர்கள் இருக்காங்க. சூஃபி பிரிவு இஸ்லாமியர்களுக்கு இந்த வக்ஃபு வாரிய சட்டத்தில் மதிப்பு வழங்கப்படுவதில்லை அப்படின்னு அவங்க வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய சொத்துக்கள்லையும் வக்ஃபு வாரியம் தலையிடுது அப்படிங்கிற குற்றச்சாட்டை சூஃபி பிரிவு இஸ்லாமியர்கள் முன்வைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் சால்வ் பண்றதுக்காக தான் வக்ஃபு ஆக்டில் நிறைய திருத்தங்களை வந்து நாங்கள் கொண்டு வரோம், பாஜக அரசாங்கம் ஒரு அதிரடியான ஆக்ஷன்ல இறங்கியிருக்கு அப்படின்னு அண்ணாமலை பிரஸ் மீட்ல வந்து சொல்லியிருக்காரு. ஒரு சொத்தை இது வக்ஃபு வாரியத்துடைய சொத்து அப்படின்னு அங்கீகரிக்கக்கூடிய அதிகாரம் முன்னாடி யார்கிட்ட இருந்துச்சு தெரியுமா? வக்ஃபு வாரியத்துக்கிட்ட இருந்துச்சு. அவங்க நினைச்சா எந்த சொத்தை வேணாலும் வக்ஃபு வாரியத்துடைய சொத்து அப்படின்னு அறிவிக்கலாம். ஆனா இனி அப்படி கிடையாது. ஒரு சொத்தை வக்ஃபு வாரியம் சொத்து அப்படின்னு அங்கீகரிக்கக்கூடிய அதிகாரம் அந்த மாவட்ட ஆட்சியருக்கே உண்டு அப்படிங்கிற திருத்தத்தை நாங்கள் கொண்டு வர போறோம் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. முன்னாடி பார்த்தீங்கன்னா நீதிமன்றங்கள் வந்து கொஸ்டின் வந்து கேட்க முடியாத சூழல் இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த வக்ஃபு வாரிய சொத்துல ஏதாவது ஒரு இஷ்யூ இருந்துச்சு அப்படின்னா நீதிமன்றம் தலையிட முடியும் அப்படிங்கிற ஒரு ரூலையும் கொண்டு வர போறாங்க. வக்ஃபு போர்டுல பெண்களும் உள்ள வந்து இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரூல் கொண்டு வர போறாங்க. இஸ்லாமியர் அல்லாத மற்ற மதத்தை சேர்ந்த 2 பேரும் அந்த வக்ஃபு போர்டுல இருக்கணும் அப்படிங்கிற இது மாதிரி 40க்கும் மேற்பட்ட திருத்தங்கள் அந்த வக்ஃபு ஆக்டில் கொண்டு வரப்பட இருக்கு. இன்னைக்கு நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்கள் இந்த பில்லை பார்லிமெண்ட்ல தாக்கல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இந்திய கூட்டணி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக் இன்னைக்கு இந்தியன் பாலிடிக்ஸ்ல டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. வக்ஃபு ஆக்டில் திருத்தம் கொண்டு வரக்கூடிய பாஜக அரசாங்கத்துடைய முடிவு பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.